Hi friends, welcome to Latchamsrecipe. இன்றைக்கி நம்ம சேனலில் Vinayakar chathurthi ஸ்பெஷலாக பூரணம் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி பூரணம் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அந்த பூரணம் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பூரணத்துக்கு நான் ஒரு கப் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நான் ஒரு கப் மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் திருவி வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு 5-6 எடுத்து சர்க்கரையை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு பூர்ணம் தான். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மெஷரிங் கப்பால் ஒரு கப் நான் வந்து கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம வெறும் பேனில் அதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மாவை லைட்டாக வறுத்தா போதும். மாவு சூடேறுற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம் மாவை. அதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை, நெய் எண்ணெய்லாம் சும்மாவே வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். அதே சமயம் விண்டு போகாது, அதாவது வெடித்து போகிற மாதிரி இருக்கும்ல கொழுக்கட்டை. நம்ம பூர்ணம்லாம் ஸ்டஃப் பண்ணி வேக வச்சோம்னா அப்போ அந்த மாதிரி ஆகாது. அதனால தான் மாவை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். மாவு நல்லா நம்ம கை தொடுற சூடு நல்லா சுடுது மாவு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்ம மாவு எந்த கப்பால் எடுத்துக்கிட்டோமோ, இல்லை கப்பு இல்லை டம்ளார், நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். அதே கப்பால் 2லேருந்து 2.25 டம்ளார் தண்ணி வச்சு, நம்ம கப்புனா அந்த கப்பாலே 2.25 அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். 2 தான் ஆகும், இருந்தாலும் கொஞ்சம் கூட குறைச்சலாம் மாவை பொறுத்து இருக்குது. நம்ம தண்ணியை இப்போ நான் அதை அடுப்பில் வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அதில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்தது நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம், கொழுக்கட்டை மேல் மாவை. தண்ணி இப்போ இந்த மாதிரி கொதித்து வரணும். ஒரு கப் மாவுக்கு நான் 2.25 தண்ணி வச்சு கொதிக்க விட்ருக்கேன். நம்மளுக்கு 2 தான் ஆகும். உப்பு போட்டு கொதிக்குது. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை எடுத்து மாவில் சேர்த்து கலக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா கொழுக்கட்டை மாவு, இப்போ அந்த மாவில் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்க வேண்டியதான். கை சுடும். இந்த மாதிரி கரண்டியாலே கிளறிட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறுனதும் கையில் நெய் இல்லை நல்லெண்ணெய் தொட்டுட்டு தான் நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலந்து வச்சு மூடி வச்சிருவேன். தண்ணி பார்த்து திட்டமாக அதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் கொஞ்சம் நெய் தொட்டுட்டோ இல்லை நல்லெண்ணெய் தொட்டு பிசைஞ்சிக்கலாம் நம்ம மாவை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், மூடி வச்சிடலாம் மாவை. இப்போ நம்ம கடலைப்பருப்பு பூர்ணம் செய்கிறதுக்கு நான் அரை கப் கடலைப்பருப்பு மெஷரிங் கப்பால் அரை கப் கடலைப்பருப்பு எடுத்து 4 விசில் வச்சு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு நம்ம இதை மிக்சி கப்பில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோடு ஒரு தடவை அப்படி திருப்பி எடுத்தோம்னா போதும். எடுத்துகிட்டு இப்போ பூர்ணம் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேக வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி பல்ஸ் மோடு கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம பேன் வச்சுட்டு அடுப்பில் அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேங்காய் அரை கப் நான் எடுத்து வச்சுருந்ததில் சேர்த்து வறுத்துக்கிறேன். சும்மா லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 3/4 கப் வெல்லம், அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். துருவன வெல்லத்தை. இது வெல்லம் கல்லுனா இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் மண் கல் தூசி இருக்குன்னா அந்த வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டிக்கணும். இப்போ நல்லா அந்த வெல்லம் உருகட்டும். உருகுனோடனே நம்ம அதில் இந்த கடலைப்பருப்பு வேக வச்சு மசிச்சிருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் உருகட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அந்த தேங்காய் வெல்லம் சேர்ந்து இப்போ நம்ம பல்ஸ் மோடில் கொடுத்து மசிச்சு வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு வேக வச்சது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி அது கட்டியாகி வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். நம்ம எப்படி நம்ம சுழியத்துக்கு பூர்ணம் செய்யும்போது செஞ்சு எடுக்கிறோமோ அதேமாதிரி தான் கொழுக்கட்டைக்கும் எடுக்கணும். நீர்க்க இருந்ததுன்னா அதை கொழுக்கட்டையில் வச்சு மடித்து வச்சோம்னா வெளியில் வந்துடும் பூர்ணம். அப்புறம் இது நல்லா கட்டித்தன்மை படுற வரைக்கும் நம்ம அந்த கடலைப்பருப்பு மசிச்சு அதை சேர்த்து கிண்டி கொடுத்துருக்கோம். நல்லா சுண்டி வத்திருச்சு, நல்லா இந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. இப்போ இது ஆறுச்சுன்னா நமக்கு சரியாக இருக்கும் நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. இப்போ லாஸ்ட்டாக இதில் நான் ஒரு 5-6 ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அதை சேர்த்து கிளறி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஏலக்காவும் போட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஆறுனதும் கரெக்டாக இருக்கும் நம்ம கொழுக்கட்டையில் வைக்கிறதுக்கு.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அந்த ஸ்டேஜில். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கலரி விட்டு மூடி வச்சிருந்தோம் இல்லையா? இப்போ அதை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ சூடு ஆறி இருக்கு கை வைக்கிற அளவுக்கு. இப்போ அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கையில் தண்ணி தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் 2.25 கப் தண்ணி கொதிக்க வச்சேன்னு சொன்னால அதில் இவ்வளோ தண்ணி மீந்துருச்சு. ஏன்னா மாவு வந்து 1.75 கப் தண்ணி தான் வாங்கிக்கிச்சு. ஒரு சில மாவு 2 கப் இதை எடுத்துக்கும். இந்த மாவுக்கு அவ்வளோதான் இதாச்சு. இப்போ நான் தண்ணி கையில் தொட்டு நல்லா அந்த கட்டிகள் இல்லாமல் மாவு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவாட்டம் பிசைஞ்சிக்கணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது பிசைய முடியாது, அப்படி கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. ஆறட்டும் மாவு, ஆறுனதும் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். நல்லா கையில் கொஞ்சம் நெய் தொட்டுட்டு, நெய்யில் நல்லா நான் எது வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். கையில் தொட்டு பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
மாவு கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டு நல்லா இதுமாதிரி தட்டிக்கோங்க. இலையில எண்ணெய் தடவிடுங்க, இல்லை நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்தமாதிரி மாவு அப்படியே தட்டிக்க வேண்டியதான்.
பூர்ணம் ஃபுல்லாக.
இப்போ பூர்ணத்தை வச்சு மடிக்க வேண்டியதான். அதுமாதிரி தட்டிட்டு இப்போ பூர்ணத்தை இங்கே வச்சுக்கலாம். பூர்ணத்தை வச்சுட்டு இலையை மடித்து ஒட்ட வேண்டியதான் சைடு. இந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் அப்படி மடித்து கூட விட்டுக்கலாம் நம்ம, இல்லாட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது இந்த மாதிரி மடித்து எடுத்துடணும் கொழுக்கட்டையை. எடுத்து நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு இலையை கட் பண்ணி வச்சு எண்ணெயை தடவி வச்சு அப்படியே வேக வச்சுக்க வேண்டியதான். இப்போ நான் இந்த மாதிரி 4 மடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சிக்க வேண்டியதான் கொழுக்கட்டையை. இப்போ இட்லி பானையை வச்சு தண்ணி கொதிச்சிருச்சு. நான் இந்த மாதிரி கொழுக்கட்டை பூர்ணம் வச்சு பின்னுனதை இட்லி தட்டில் மேலே இலையை கட் பண்ணி நெய் தடவிட்டு வச்சுருக்கேன். சும்மா 2 மோதகம் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வேக வைக்கலாம். வெந்ததும் பார்க்கலாம். ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும்.
இப்போ ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வரைக்கும் வச்சுருந்தா நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு சாப்பிட்டா. இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு இன்னொரு ஈடு வச்சுருக்காது, அதையும் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ வேக வச்சு எடுத்து காட்டுறேன். இப்போ வெந்துருச்சு இந்த கொழுக்கட்டை. இப்போ பூரணம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டையும் செஞ்சு முடிச்சாச்சு. பூர்ணம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு. ரொம்ப புட்டு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். கொழுக்கட்டையே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.